கொலை, கொள்ளை, கற்பகத்தை கலை சிறந்த கலை. கொள்ளையடிப்பதற்கு புறப்பட்டு விட்டு அது பார்த்தாயா, ஒரு அம்மன் ஆலயம் தருகிறது. அந்த அம்மன் ஆலயத்துக்குள்ள அழகான ஒரு தங்கச்சிலை. அந்த தங்கச்சிலை களவாட வேண்டாம். பிறகு வந்து சந்திக்கின்றேன். வர்றேன். அம்மன் சிலை களவாட பார்த்தால் அதை விட ஐந்து பெண்கள் துள்ளி துள்ளி ஓடுவது போல் ஆடி பாடிக்கொண்டே செல்கிறார்கள். விடலாமா? விட மாட்டேன். வாய் முறையிட ஈ போட போதியா? ஆமா, எங்க ஒரு வண்டுமா இருக்குது. முதலில் அந்த ஐந்து பெண் சிலையும் களவாட வேண்டாம். அந்த பெண்களை களவாடிய பிறகுதான் அந்த அம்மன் சிலை விடலாமா? அந்த பெண்களை விடலாமா? விடக்கூடாது. அவங்களை குறுக்கு வயசு சென்று நறுக்கின்ற அமைக்கு மேட்டுக்குள்ள வர்றேன். அப்புறம் வந்து பேசுறேன். பெண் தொடர்ந்து செல்கின்றார். புள்ளி மான் துள்ளி ஓடுவது போல் ஓடிக்கொண்டிருக்கிறார்களே, எவ்வளவு தூரம் ஓடுவார்கள்? ஓடட்டும் ஓடட்டும், சிரிக்காரே, ஓடட்டும். எங்க சென்றாலும் விட மாட்டேன். உங்களை அடையாமல் விட மாட்டேன். வர்றாண்டே பெண் குழந்தை.
இவ தொட்டா மட்டும் மத்தி நல்ல தேரு. தந்தானகிரி தந்தானகிரி தந்தானா தந்தானகிரி தந்தானகிரி.
நீ எந்த ஜென்மபுர அரசாணையா?
ஏண்டி எவ்வளவு நல்லா சரி பண்ண நம்ம உட்காந்து பேசி சட்டு நேரம் அப்படி உட்காந்து பேசிட்டு அப்படி ஓடி பண்ண சீக்கிரம்.
என்னடி? ஆமாண்டி, பேசிட்டு போலாண்டி.
என்ன எங்க உனக்கு அப்படியே குளிர்து ரெயின் கோட் மாட்டேன். ஏண்டி உங்ககிட்ட ரொம்ப நாளா உனக்கு கேட்கணும்னு ஆசைப்படுறேன்டி பொண்ணு.
என்னடி என்னடி கேட்க போற?
ஏண்டி பொண்ணு, கால காலத்துல கல்யாணம் பண்ணிக்கினியா இல்லையா?
சொல்லுடி.
சொல்லு பார்க்கலாம்.
அக்கா நான் சொல்லவா? நான் திருமணமே வேணான்னு சொல்லிட்டேன்க்கா.
சொல்லு. ஏண்டி பொண்ணு?
எனக்கு வர வர ஆண்களை பார்த்தாலே பிடிக்கல.
ஏய், அது அது விரல காட்டின உரல முங்கி தழுத்துலடி இந்த நாள்ல வேணா கல்யாணம் வேணுன்றல புச்சா.
ஆ ஆ வேணாம் அக்கா
ஏண்டி? ஏய், எவ ஒருத்தி கல்யாணம் வேணான்னு சொல்றாளோ ஊருக்கு முன்னால அவ தான் முந்தால முஞ்சி வச்சுட்டு இருப்பான்.
சொல்றாளோ ஹலோ அக்கா, உங்க மேல சத்தியமா சொல்றேன், இந்த ஊருக்கு ஒன்பது மணிக்கு வந்தேன்.
அது கூட ஒன்பது தான் வந்துக்கிற போறாவோ.
இன்னும் ஒரே ஒரு ஆம்பளைங்களை கூட என் கண்ணால பாக்கல.
ஏண்டி அப்ப இருக்கிறவங்க எல்லாம் யாரும் தெரியல உங்க கண்ணுக்கு?
ஆ இவங்க எங்க அண்ணன் தம்பிக்கா, மொத்த பேருமே தான்.
மொத்த பெருமைவா? அப்ப இந்த ஆளை காட்டிக்கிட்டு சரியா இருக்கும் உனக்கு.
அவர் எங்க தாத்தாக்கா.
ஏண்டி அப்ப உனக்கு கல்யாணம் வேணாம்?
ஆ வேணான்னு சொல்லிட்டேன்.
சரி விடு, உன் ஜாதகம் என் கையில இருக்குது, அவுத்து விட்டுனா வேற மாதிரி ஆயிடும்.
சரி சரி, வேலைக்கு போற ஆகும்.
ஏண்டி உனக்கு திருமணம் நடந்ததா?
அக்கா நான் முன்ன வயசுக்கே வரலக்கா.
நான் எந்த கோயில்ல போய் நான் அடிச்சு பண்ணானு அது இன்னும் வயசுக்கே வரலையாமே.
அக்கா
ஏண்டிய எப்ப வயசுக்கு வர்றது?
ஆ அவ வயசுக்கு வந்தா சொல்லுவாங்க.
டேய், அவ ஒரு வேளை வயசுக்கு வந்துட்டுன்னு வச்சுக்க, இந்த ஊரு நாட்டாமக்கார கூப்பிட்டு உனக்கு பெரிய குட்ஸ ஒண்ணு போட சொல்றேன்டி.
அக்கா அக்கா இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கிறாருக்கா.
யார் அது?
நாட்டாமக்காரு சைடுல உட்காந்துக்கிறாரு.
பாத்துட்டே தான் இருக்கிறாரு.
அக்கா அதெல்லாம் போகட்டும், உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சாக்கா?
என்ன பண்ணவே அவள் தான் ஏமா மயில இந்த கஷ்டம் அதோட உங்ககிட்ட. ஆ
அக்கா அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
ஏண்டி இவ்வளோ பேசுறேன்னு ஒண்ணுமா நான் தாலி கட்டிக்காது இருப்பேன்.
ஆ ஆ ஒரு வார்த்தை கூட சொன்னீங்களா பத்தியா?
கட்டிக்கணும் மாமா, ஒரு மாதிரி குத்துதுன்னு உள்ள அவுத்து வச்சுட்டு வந்துக்கிறேன். ஏண்டி நான் திருமணம் செஞ்சுக்கிற யார் தெரியுமா?
அக்கா யாருக்கா?
அவர் பேரு என் இதயத்தில் நான் பச்சை குத்தி வச்சிருக்கிறேன் பொண்ணு.
என்ன காட்டவே இல்ல.
அக்கா என்கிட்ட காட்டவே.
ஐயோ அம்மா, நான் உனக்கு காட்ட மாட்டேன், ஒரு தண்டோரா போட்டுருவா.
சரி எனக்கு எனக்கு காட்டுங்கக்கா.
சரி உனக்கு மட்டும் காட்ட பாரு.
ஏண்டி ஏய் இன்னடி பொண்ணு அதே பெருசா இருக்குது, டேட்டா போட்டு வச்சிருக்கல அதை சொன்னேன்டி.
ஆ ஏய் எதை சொல்ற? அப்படி தெளிவா சொல்லுடி.
பாக்குறவங்கன்னா எடுத்துப்பாங்க, வேக்கமாக்குதான்.
அவர் தான் எட்டி பாக்குறாரு.
அவருக்கு தான் முதல்ல காட்டணும் நானு. அவரு தான் ஆம்பளை நீ.
பொம்பளை.
ஏண்டி யாரு தெரியுமா?
அக்கா யாருக்கா?
அவரை பாருங்கடி எல்லாரும் பின்னாலே.
அக்கா
ரொம்ப நேரம் ஆ போடுறாளுங்க போற ஆ பூச்சி போட்டவளுங்க அவளுங்கெல்லாம்.
நல்லா வள்ளிக்காய் மாதிரி இருக்கிறாருக்கா.
ஏண்டி புடிக்காரன் ஏட்ட இல்லையா?
அக்கா அவர் நல்லா அடிப்பார் பழகுதா மிருதகத்தை.
எதம்மா இப்படித்தான் தவறா பண்ணி பண்ணி பேசி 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 என் குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிடுறாளுங்க அவளுக்கு. ஏண்டி நான்
ஆ
அக்கா
பிடிச்சாலும் புளியும் கொம்பு தான் பிடிப்பேன்,
ஏங்க
அப்படியாக்கா?
முருங்கைக்கலையை ஒருபோதும் பிடிக்க மாட்டேன்.
அப்படியா?
அம்மா ரொம்ப வெயிட்டான கைடி பொண்ண, வெயிட்டான கை.
அக்கா
பார்க்கும் போதே தெரியுதுக்கா.
அக்கா அது ரொம்ப வெயிட்டா தான் இருக்குக்கா.
வன வனமா இத பேரு. நான் காதலிச்ச ஆள் யார் தெரியுமா?
ஆ யாருக்கா?
ஸ்ரீ வாணி நாடக மன்ற உரிமையாளர் மணிமாமா ஒரு
ஓடி விட்டார்கள். மூன்று பெண்களை ஓடி விட்டார்கள். முறுக்கு வயசு சென்று மடக்கிற எவ்வளவு தூரம் ஓட போறாங்க? விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
தோட்டத்திலே உன்ன நினைப்பேன்.
வளர தோட்டத்திலே உன்ன நினைச்சு தேடிக்கிட்டு பாடிதம்மா இந்த மனசு. வளர தோட்டத்திலே உன்ன நினைச்சு தேடிக்கிட்டு பாடிதம்மா இந்த மனசு. ஒட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, வளர தோட்டத்திலே உன்ன நினைச்சு தேடிக்கிட்டு பாடிதம்மா.
அதை விட இவள் அழகாக இருக்கின்றாள். இவளை அடையாமல் விடக்கூடாது. வரண்டி வரண்டி எவ்வளவு தூரம் போக போற வரண்டி?
ஒண்ணுக்கு ஒண்ணு உறவிருந்தால் நெஞ்சு ஒரு சுகம் கிடைக்கும்.
என்னம்மா உனக்கு கதை? ஏய் சும்மா. டேய். ஆனா அது பாருங்க.